வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நானும் எவ்வளோ வீடியோக்கள் போடுறேன், எத்தனையோ முறை நண்பர்களுக்கு சொல்றேன். என்னன்னே தெரியலிங்க, மற்ற மற்ற வீடியோக்கள்லாம் வைரல் ஆயிடுது. இன்னும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக கன்றாவியா ஃபேஸ்புக்லலாம் சில பெண்கள் அரைக்குறை ஆடையோட என்னென்னவோ செய்யறாங்க, அதெல்லாம் வைரல் ஆயிடுச்சு. நம்ம மக்களுக்கு தேவையானது, நண்பர்களுக்கு தேவையானது நல்ல கருத்துக்களை தான் நான் வீடியோ போடுறேன். தயவு செய்து நண்பர்களே, நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறேன். எத்தனையோ வீடியோக்களை நீங்க பாக்குறீங்க, எத்தனையோ வீடியோக்களுக்கு வந்து நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்றீங்க. என்னோட சேனல் முடங்கிடுச்சு. கடந்த அஞ்சு வருஷமா நான் என்ன நினைச்சு இந்த சேனல் ஆரம்பிச்சனோ அதுக்காக பல பாடல், பல வீடியோக்கள் என்னென்னவோ செய்து போட்டாங்க. எல்லாமே வந்து முடங்கி போயிடுச்சு. அதுக்கு காரணம் என்னோட பாடலை மற்றவங்க யூஸ் பண்ணதுனால, என்னோட வீடியோவை வேற ஒருத்தவங்க வந்து கண்டென்ட்டை மாத்துனதுனால மொத்தமா என்னோட சேனல் எல்லாம் முடங்கிடுச்சு. மீண்டும் உங்களை நம்பி, நண்பர்களை நம்பி தான் திரும்ப ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சும்மா பாக்குற நீங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணீங்கன்னா சந்தோஷப்படுவேன். என்ன நண்பர்களே, உங்கள்கிட்ட நான் பண காசா கேட்கிறேன், உங்கள்கிட்ட வேறு ஏதாவது நான் வந்து தொல்லை பண்றேனா? இல்ல, நல்ல விஷயத்தை தான் சொல்றேன். நல்ல விஷயத்த, நான் வாழ்ந்த வாழ்க்கையை, என்னோட முன்னேற்றத்தை, என்னோட சாதனையை தான் நான் சொல்லிக்கிட்டு வரேன். இப்ப விஷயத்துக்கு வரேன். ரயில் பயணம் மிகவும் இனிமையான பயணம். என்னோட நண்பர் சேமங்கலம் மிராஸ்தார் ராமமூர்த்தி அவர்கள் தான் வந்து என்னை ரயிலில் ஏத்துறதுக்கு வந்தாங்க. நான் முன்கூட்டியே மூணு நாளைக்கு முன்னாடியே டிக்கெட் போட்டேன். கன்ஃபார்ம் டிக்கெட் தான் ஆச்சு. ஆனால் அந்த நேரத்துக்கு என்னால் வர முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கு வந்து தாசில்தார், மந்திரி எல்லாருமே வந்து எங்கள் கிராமத்துக்கு வந்து முகாம் போட்டிருந்தாங்க. அந்த முகாமில் எனக்கு வீடு வேணும்ன்ட்டு பத்து வருஷம் முயற்சி பண்ணுறேன் அப்படின்ட்டு நேரில் மனு கொடுக்கறதுக்காக நான் வந்து தங்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்துக்கிட்டு தான் இந்த ரயிலில் ஏறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். முன்னாடிலாம் வைத்தீஸ்வரன் கோயிலில் ரெண்டு வண்டி நிற்கும், ஏதாவது ஒரு வண்டியில் ஏறிடலாம், கூட்டம் கம்மியாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அரசாங்கம் என்னதான் செஞ்சது, என்ன பண்ணாங்கன்னு தெரில. காலையில் ஒரு ட்ரெயின் நிற்குது, இரவு ஒரு ட்ரெயின். இது மட்டும்தான் வைத்தீஸ்வரன் கோயிலில் நிற்கிறது. இத்தனைக்கும் வைத்தீஸ்வரன் கோயில் வந்து ஒரு புனித ஸ்தலம். அதாவது கோயிலில் வந்து வைத்தீஸ்வரன் கோயில் மிகவும் சிறந்த ஒரு கோயில். அங்க பக்தர்கள் இறங்குவாங்க, ஏறுவாங்க, ரொம்ப கண்கொள்ளா காட்சியா இருந்து. இப்ப ரயில்கள் நிக்காதனால ஒரு ரயில் தான். அந்த ரயில் வந்து திருச்சியில இருந்து வருது. திருச்சியில இருந்து வர ட்ரெயின் வர வழியிலெல்லாம் ஏறுறாங்க. கும்பகோணம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை இங்கெல்லாம் ஏறுவாங்க. ஏறுற மக்கள் வந்து உள்ள போய் இடத்த பிடிச்சிட்டு படுத்துப்பாங்க. அந்த படுத்துக்கிட்டு ஏறுறவங்களுக்கு இடம் தர மாட்டாங்க. இதுதான் நான் ஒவ்வொரு முறையும் நான் வந்து வலியுறுத்தி கேட்டுக்கிறேன். நீங்களும் பயணி தான், நாங்களும் பயணி தான். உங்களுக்கும் உரிமை உண்டு, எங்களுக்கும் உரிமை உண்டு. நீங்க வந்து எப்படி சுதந்திரமா வாழணும், சுதந்திரமா ரயில்ல வரணும் அப்படிங்கிற ஆசைப்படுறீங்களோ, அந்த ஆசையை வந்து அன்ரிசர்வ்ல ஏறுறவங்களுக்கு இருக்காது. இந்த வைத்தீஸ்வரன் கோயில்ல இருந்து சென்னை வர்றதுக்கு அஞ்சரை மணி நேரம் ஆயிடுதுங்க. இந்த அஞ்சரை மணி நேரமும் அந்த ரயில்ல நம்ம ஏறி பயணம் செஞ்சு அந்த ரயில்ல உட்கார இடம் இல்லாம நின்னுக்கிட்டு ரொம்ப சிரமப்பட்டு அந்த ரயில் போற வேகத்தை பார்த்தீங்கன்னா நமக்கே ஆச்சரியமா இருக்கும். அவ்வளவு ஸ்பீடுல வருது. முன்னாடிலாம் எட்டு மணி நேரம் வந்த ரயில் இப்பெல்லாம் அஞ்சு மணி நேரம் அஞ்சரை மணி நேரத்துல சென்னைக்கு வந்துடுது. அவ்வளவு தூரமும் ஒரு மனிதன் நின்னுக்கிட்டு நம்ம வரோம்னாக்க நம்ம எவ்வளவு கஷ்டப்படுவோம், என்ன பாடுபடுவோம் அப்படிங்கிறத ரயில்ல உள்ளவங்களுக்கு, ரயில்ல ஏறுறவங்களுக்கு தான் தெரியும். நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, முன்கூட்டியே ரிசர்வ் பண்ணி வர்றதுதான் சுகமான பயணம். அந்த ரிசர்வேஷன் பண்ணி வரும்போது அந்த ரயில்ல உங்களுக்கு அனைத்து வசதியும் கிடைக்கும். பாத்ரூம் போறதுக்கு தொல்லை கிடையாது, எழுந்திரிச்சு நடக்கலாம், டீ வரும், காப்பி வரும், பிஸ்கட் வரும், தின்பண்டங்கள் வரும், கூல்ட்ரிங்க்ஸ் வரும், தண்ணி வரும். ஆனா அன்ரிசர்வ்ல ஏறினாக்க நமக்கு எந்த ஒரு பொருளும் கிடைக்காது. ஏன்னா ரயில்ல நிக்கிறதுக்கு இடம் கிடையாதே. அப்படி ஏறி நம்ம உள்ள வரும்போது அந்த மக்கள் வந்து நம்மளை வந்து உள்ள விட மாட்டாங்க. ஏன் விட மாட்டாங்க, எதுக்கு விட மாட்டாங்க அப்படிங்கிறதுலாம் நம்மளால சொல்லி மாளாது. அப்படியே படுத்துப்பாங்க. சில நேரத்துல அந்த கதவை பூட்டிடுவாங்க. கதவை பூட்டிட்டு நம்ம என்னதான் கத்துனாலும் கதவை திறக்க மாட்டாங்க. ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடம் தான் அந்த ரயில் வந்து ஸ்டேஷன்ல நிற்கும். அதுக்குள்ள நம்ம ஏறணுங்கும் போது முன்னாடி ஒரு ரெண்டு கம்பார்ட்மெண்ட் இருக்கும், பின்னாடி ஒரு மூணு கம்பார்ட்மெண்ட், மொத்தத்துல ஒரு அஞ்சு கம்பார்ட்மெண்ட் தான் இருக்கும். அந்த அஞ்சு கம்பார்ட்மெண்ட்டை நம்ம தேடி கண்டுபிடிச்சி அதுல ஏறும்போது அவ்வளவு சிரமமா இருக்கும். இதை பாக்குறீங்களே, இந்த ரயில் தான் நான் வந்து இப்ப ஏற போற ரயில். இந்த ரயில்ல தான் என்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்க போறீங்க. இதை பாருங்க, ரயில் நின்றுச்சு. எந்த பெட்டியில ஏறுறதுன்னு தெரியாம போராடுறாங்க. ஒவ்வொரு பெட்டியா ஓடுறாங்க. ஆனா ஏறுறதுக்கு இடம் கிடைக்கல. ஏன்னா அந்த கதவை பூட்டி வச்சுட்டாங்க. கதவை பூட்டி வச்சுட்டா எப்படி ஏற முடியும்? இது ஏன் உள்ள இருக்கிற பயணிகளுக்கு தெரிய மாட்டுது? அந்த பையன் திறக்கிறான், உள்ள எல்லாம் உட்காந்துருக்காங்க, ஆனா அதை கண்டுக்கவே இல்லை. திறக்கிறதுக்கு மனசே வரல. ஏன் உங்க அண்ணன் தம்பியா, உங்க அக்கா தங்கச்சியா, உங்க சொந்தக்காரவங்களா இருந்தா அப்படி இருப்பீங்களா? ட்ரெயின்ல நம்ம ஏறுறதுக்கு காரணம் காசும் கம்மியா இருக்கு, வசதியும் நல்ல வசதியா இருக்கு. ஏன்னா நூத்தி ஐம்பது ரூபா நூத்தி பத்து ரூபா வர டிக்கெட்டு பஸ்ல ஏறினா முன்னூத்தி ஐம்பது ரூபா நானூறு ரூபா வருது. அதனாலதான் எல்லாருமே ட்ரெயினை விரும்புறாங்க. அந்த ட்ரெயின்ல ஏறிக்கிட்டு உள்ள உக்காந்துக்கிட்டு ஏறுறவங்களுக்கு இடம் கொடுக்காம நீங்களே ஆக்கிரமிச்சுக்கிட்டு உங்க கூட ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருந்தா மொத்தமா சேர்ந்துக்கிட்டு படுத்துக்கிட்டு நீங்க பண்ற வேலை, இந்த பயணிகள் பண்ற வேலை ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதை சொல்லி நம்மளால தீர்க்க முடியல. அதனாலதான் வீடியோவா எடுத்து நான் போடுறேன். இந்த ரயிலை பத்தி பல விஷயங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இப்போ உள்ள சூழல்ல நீங்க பாருங்க, கேட்டை திறக்க மாட்டாங்க, அத்தனை பேர் உட்காந்துருந்தாங்க. இப்ப பாருங்க, அந்த ஃபேமிலியோட ஒருத்தர் மேல ஒருத்தர் வந்துட்டு தூங்கவே மாட்டாங்க, முழிச்சுக்கிட்டு அப்படியே தூங்குற மாதிரி நடிப்பாங்க. இதெல்லாம் யாருக்குங்க, எதுக்குங்க, எதனால இப்படி நீங்க பயணம் பண்றீங்க? எந்த சூழல்லையும் எந்த மனிதரோ முழுசா இருந்து வாழ போறது கிடையாது. யாருக்குமே நிரந்தரம் கிடையாது. இப்ப சமீபத்துல அந்த விமான விபத்து நினைச்சு பாத்தீங்களா? எவ்வளவு சொகுசா, எவ்வளவு ஆசையா, எவ்வளவு சந்தோஷமா அவங்க வெளியூருக்கு போறாங்க. அந்த விமானம் ஏறி கொஞ்ச நேரத்துல முந்நூறு பேர் கிட்ட இறந்திருக்காங்க. அப்ப அவங்க உயிர் அவங்க கிட்ட கிடையாது, இறைவன் கையில இருக்கு. இறைவன் என்ன நினைக்கிறானோ அதுதான் நடக்கும். அப்படிப்பட்ட காலத்துல, அப்படிப்பட்ட சூழல்ல எத்தனை நோய்கள், எத்தனை நொடிகள், எத்தனை பிரச்சனைகள் வருது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளை நாம சமாளிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். என்ன கொண்டு போப் போறோங்கிறது யாருக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட வாழ்க்கையில ரயில் பயணிகள் தயவு செய்து இந்த வீடியோவை பகிருங்க, இந்த வீடியோவை பாருங்க. உங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியும். அன்ரிசர்வ்ல ஏறினாக்க இடமே கொடுக்க மாட்டீங்களே, நீங்களே படுத்துக்கிறீங்க, நீங்களே உக்காந்துக்கிறீங்க, நிக்கவே இடம் இல்லாத வந்து ஏறுற பயணி, உட்காரவே இடம் இல்லாம நின்னுகிட்டு இருக்க வர பயணி, நீங்க வந்து படுத்துக்கிட்டு சொகுசா உக்காந்துக்கிட்டு மற்றவங்களுக்கு இடம் கொடுக்காம மற்றவங்களை உதாசீனப்படுத்திட்டு, இன்னும் சில நேரத்துல ஒருத்தர் தாண்டி ஒருத்தர் போகும்போது காலு பற்றக்கூடாது. அப்படி காலு பட்டுடுச்சுன்னா உடனே கோபம் வரும். அப்படி கோபம் வர உங்களுக்கு அவங்களுக்கு இடம் கொடுக்கணும்ல, இடம் கொடுத்து உள்ள போய் நிக்கிறதுக்காக வாய்ப்பு கொடுக்கணும்ல. முன்னாடிலாம் அந்த பொருள்லாம் வைக்கிறதுக்கு மேல இருக்கிற அந்த சீட் இருக்கு இல்லைங்களா, அதுலயும் ரெண்டு பேரும் மூணு பேரும் ஏறி உக்காந்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட பயணம் உங்களுக்கு சுகமா அமையணும்னாக்க முன்கூட்டியே தக்கல்ல வந்து காலையில அஞ்சு மணிக்கு போய் பதினோரு மணிக்கு ஓப்பன் ஆகும். அந்த ஓப்பன் டிக்கெட்ல வந்து அஞ்சு நிமிஷத்துல காலி ஆயிடும். அந்த டிக்கெட் கிடைச்சுன்னா சந்தோஷமா இருக்கும். அப்படி இல்லையா மூணு நாளைக்கு முன்னாடியே டிக்கெட்டை ரிசர்வ் பண்ணி ரிசர்வேஷன் ஆன பிறகு பயணம் பண்ணுங்க. தயவு செய்து இந்த மாதிரி அன்ரிசர்வ்ல வந்து அடுத்தவங்களையும் கஷ்டப்படுத்தி நம்மளையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு பயணம் பண்றது நிச்சயமா கஷ்டமான ஒரு விஷயம். இதை தான் நான் பலமுறை சொல்லிக்கிட்டு வரேன். ஒருவேளை நிக்கிற இடத்துல போய் இறங்கி தண்ணி குடிக்கணும்னு நினைச்சா சில ஸ்டேஷன்ல தண்ணியே வரமாட்டேங்குது. தண்ணி வரல, திரும்ப வந்து ரயில்ல ஏறணும்னு பார்த்தா இங்கதானே நின்னுட்டு இருந்தான், தண்ணி தானே குடிக்க போனான், குடிச்சிட்டு வர்றதுக்குள்ள நம்ம அந்த இடத்த விட மாட்டோமே அப்படிங்கிறத யோசிக்க மாட்டீங்களா? என்ன மனிதர்களே, என்ன நண்பர்களே, கொஞ்சமாவது யோசிங்க. எதையும் கொண்டு வந்து எதையும் நம்ம வந்து எடுத்துட்டு போக போறது இல்லை. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும், அதை முன்னாடி தெரிஞ்சுக்கணும். எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்றோம், எங்கேயோ வாழுறோம், எப்படியோ சம்பாதிக்கிறோம், எப்படியோ காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட வாழ்க்கையில இந்த ரயில் பயணத்துக்கு ரயில்ல வந்து ஏறும்போது தயவு செய்து மக்களே நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. மற்றவங்களை வந்து தொல்லை பண்ணி மற்றவங்களை கஷ்டப்படுத்தி நீங்க சந்தோஷமாக இருக்க விரும்பாதீங்க. G M B Mayavaram Vasanai YouTube channel subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம்.
மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்க.